SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யாழ். மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த இரட்டையர். வெளியேற்றப்பட்ட தமிழரசுக்கட்சி எம்.பிக்கள். சிக்கிய உள்ளூராட்சி வேட்பாளரின் கணவன். வீதியில் வைத்து கொடூரமாக தாக்கப்பட்ட நபர். பாதுகாப்பு படையினரால் கையகப்படுத்தப்பட்ட அனைத்து நிலங்களும் விடுவிக்கப்படும். கேஸ்வி தாக்குதல் சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் யாழ் இந்து கல்லூரியைச் சேர்ந்த இரண்டு மாணவர்கள் மாவட்ட மட்டத்தில் முதல் இரு இடங்களையும் பெற்றுள்ளார்கள். மேலும் குறித்த இருவரும் தேசிய மட்டத்தில் மூன்றாம் மற்றும் ஐந்தாம் இடங்களை பெற்றுள்ளார்கள். சி. ஜமுனானந்தா பிரணவன் முதலாம் இடம் மற்றும் சி. ஜமுனானந்தா சரவணன் இரண்டாம் இடம் ஆகிய இருவருமே இவ்வாறு உயர்தரத்தில் சாதனை படைத்துள்ளார்கள். மேலும் குறித்த மாணவர்களின் தந்தை யாழ் போதனா வைத்தியசாலையில் பணிப்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வவுணாதீவு பகுதியில் நேற்று காலை இலங்கை தமிழரசுக் கட்சியின் இரத்த தான முகாம் நடைபெற்ற நிலையில் அங்கு மாவட்ட தேர்தல் முறைப்பாடுகள் அலுவலகத்தின் உத்தியோகத்தர்கள் திடீர் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார்கள். அங்கிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளார்கள். கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் அங்கு சென்ற மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் முறைப்பாடுகள் அலுவலகத்தின் உத்தியோகத்தர்கள் இந்த சோதனை நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளார்கள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு இலங்கை தமிழரசுக் கட்சியின் வாலிப முன்னணி கட்சியின் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் வவுணாதீவு பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நிலவும் இரத்த பற்றாக்குறையை தீர்க்கும் வகையில் வருடாந்தம் இந்த இரத்த தான முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் இந்த இரத்த தான முகாம் வவுணாதீவில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்ற நிலையில் அங்கு வந்த மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் முறைப்பாடுகள் அலுவலகத்தின் உத்தியோகத்தர்கள் அனுமதி பெறப்படாமல் குறித்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் வேட்பாளர்கள் குறித்த கலந்துரையாடப்பட்டுள்ளமை தொடர்பிலும் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் சோதனையிட வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். இதன்போது தேர்தல் ஆணைக்குழுவின் அரசியல் கட்சியின் செயற்பாடுகளுக்கான அனுமதிகள் பெறப்படாத காரணத்தினால் அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் பதவி நிலை உறுப்பினர்கள் அங்கு இருக்க முடியாது என மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல்கள் முறைப்பாடுகள் அலுவலகத்தின் உத்தியோகத்தர்கள் தெரிவித்ததற்கு அமைவாக உறுப்பினர்கள் கட்சியின் பதவி நிலையினரும் அங்கிருந்து வெளியேறிச் சென்றமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரின் கணவன் பாணந்துறை வடக்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்தல் என்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாணந்துறை வடக்கு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் பாணந்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 66 வயதுடைய பண்டாரகம்ப பிரதேசத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஊழியர் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சந்தேக நபரின் மனைவி எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் என்று போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் போலி ஆவணங்களை தயாரித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவர் பிறப்பு மற்றும் இறப்புச் சான்றிதழ்கள், திருமணச் சான்றிதழ்கள், கிராம சேவை சான்றிதழ்கள், போலி முத்திரைகளை தயாரித்தல் போன்ற குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணைகளில் சந்தேக நபரிடமிருந்து பல போலி ஆவணங்கள் போலீசாரினால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் பாணந்துறை வடக்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். கொழும்பின் புறநகர் பகுதியான கிரிபத்கொட நகரில் நபர் ஒருவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சமூக ஊடகங்களில் பரவிய தாக்குதல் காணொலி தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கிரிபத்கொட போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பெண்ணொருவர் தொடர்பில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்கப்பட்ட நபரும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களும் கிரிபத்கொட பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். சம்பவம் தொடர்பில் கிரிபத்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போரின் போது பாதுகாப்பு படையினரால் கையகப்படுத்தப்பட்ட அனைத்து நிலங்களையும் விடுவித்து அவற்றை பொதுமக்களிடம் திருப்பித் தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்திருந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். போரின் போது அளிக்கப்பட்ட வீடுகளை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு தற்போதைய அரசாங்கம் ஆதரவளிக்க மற்றும் மோதலில் மூடப்பட்ட கிளிநொச்சியின் பிரதான வீதிகளையும் மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பு காரணங்களுக்காக பொதுமக்களுக்கு சொந்தமான நிலங்கள் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட இராணுவ அதிகாரிகள் மற்றும் தளபதிகளுடன் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இந்நிலையில் பொதுமக்களின் விடுவிக்கக்கூடிய ஒவ்வொரு அங்குல நிலத்தையும் மீண்டும் அவர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் பாரம்பரியமாக விவசாயத்துக்கு பயன்படுத்தப்பட்ட நிலங்கள் கூகுள் வரைபடங்களின் அடிப்படையில் வன பாதுகாப்பு துறையால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. அவை மக்களால் பயிரிடப்பட்ட நிலங்கள் என்ற அடிப்படையில் முறையான ஆய்வுக்கு பிறகு அவற்றை திருப்பி வழங்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் நடைபெற்ற தாக்குதலின் சூத்திரதாரி இனம் காணப்பட்டுள்ளார். இதன்படி காஷ்மீரைச் சேர்ந்த ஆதில் அகமது தோகர் தான் மூளையாக செயற்பட்டவர் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவர் பாகிஸ்தானில் 6 ஆண்டுகளாக வசித்து வந்த நிலையில் 2018 3 முதல் 4 பயங்கரவாதிகளுடன் இந்தியாவுக்கு வந்துள்ளார். இவர் காஷ்மீரில் ஆனந்தநாக் மாவட்டத்தில் உள்ள குர்கே என்ற சிறிய கிராமத்தில் பூர்வீகமாக கொண்டவர். 2018ஆம் ஆண்டு மாணவர் விசா மூலம் இவர் பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளார். பாகிஸ்தானில் மாயமான ஆதில் அகமது தோகர் பயங்கரவாத இயக்கத்துடன் இணைந்து ஆயுத பயிற்சியை மேற்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த இரட்டையர், வெளியேற்றப்பட்ட தமிழரசுக்கட்சி எம்பிக்கள், சிக்கிய உள்ளூராட்சி வேட்பாளரின் கணவன், வீதியில் வைத்து கொடூரமாக தாக்கப்பட்ட நபர், பாதுகாப்பு படையினரால் கையகப்படுத்தப்பட்ட அனைத்து நிலங்களும் விடுவிக்கப்படும். காஷ்மீர் தாக்குதல் சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டார்.